வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு? ராமர் கோவிலை வந்து சிறப்பாக வந்து திறந்தாச்சு. இசைஞானி இளையராஜா அவர்கள் இது குறித்து நேற்று வந்து பேசியிருக்காரு. பேசும்போதே கண் கலங்கியிருக்காரு. நரேந்திர மோடி அவர்கள் வந்து இதை வந்து நடத்தி வந்து காமிச்சிருக்காரு. வேற யாருனாலையும் முடியாது, இன்னும் எத்தனை ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் நரேந்திர மோடி அவர்களுடைய பேர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து வந்து பேசியிருக்காரு. பேசும்போது கண் கலங்கியிருக்காரு. ஏராளமான பாடல்களில் கண் கலங்க வச்ச இசைஞானி இளையராஜா அவர்களே ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு அதை பற்றி பேசும்போது எமோஷனல் ஆகி கண் கலங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். நரேந்திர மோடி அப்படிங்கிற பேரை நீங்கள் எழுதி பார்த்தீங்க அப்படின்னாலே நமோ நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த முக்கியமான ஒரு வாசகம் இருக்கு பார்த்தீங்களா? அதில் நமோ அப்படிங்கிற அந்த வாசகம் மோடி அவர்களுடைய பேரிலே இருக்கு. பிறகு திருப்பி நீங்கள் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா இடையில ராம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ அவருடைய பேர்லேயே நமோ அப்படிங்கிற வார்த்தை, ராம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவருடைய பேர்லேயே வந்து இருக்கு. ஸோ பெரிய ஒரு விஷயம்தான். அயோத்தியில ராமர் கோவிலை கட்டி காமிச்சிருக்காரு, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி காமிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். சில பேர் கூட ஏளனமாக சொன்னாங்க, சும்மா அப்படி பாஜக சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, ராமர் கோயில் கட்டுவோம் ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களே தவிர ஆனால் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா பிறகு என்னத்தை சொல்லி வந்து ஓட்டு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏளனமாக வந்து பேசினாங்க. ஆனால் அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவோம் அப்படின்னு சொன்ன அந்த வாக்குறுதியை நேற்று வந்து நிறைவேற்றி காமிச்சிருக்காரு நரேந்திர மோடி அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. மோடி அவர்களுக்கு பெரிய ஒரு பாராட்டுகளை நம்ம வந்து தெரிவிக்கலாம். இப்ப இந்த நேரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை, அவருடைய இந்த உங்களில் ஒருவன் பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்கல்ல, அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பெருமானையும் வழிபடுவார்கள், பெரியாருடைய தத்துவங்களையும் போற்றுவார்கள், மற்ற மதத்தையும் அவங்க வந்து மதிப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குற மாதிரி வந்து இப்போ வந்து பாஜகவினர் நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பாயிண்டை வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு மிக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. முதலமைச்சருடைய இந்த பதிவுக்கு பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு தமிழகத்தில் மிக வேகமாக பாஜக வந்து வளர்ந்துக்கு இருக்கு. நீங்க கூட பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, வேலூர்ல ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்கள் இரவு நேரத்தில் ஒரு பேரணி மாதிரி வந்து அந்த காலேஜ் கேம்பஸ்குள்ள வந்து போயிருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டு பேரணி மாதிரி வந்து போயிருக்காங்க. இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்து திமுக வந்து கொஞ்சம் வந்து பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் ஏகப்பட்ட பேர் வந்து ஸ்டேட்டஸில் பகவான் ஸ்ரீராமருடைய படத்தை போட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. இதெல்லாம் காலையிலிருந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் பயந்து களம் மாறிக்கு இருக்கோ, களம் பாஜகவை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. அந்த பதட்டத்துல தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த உங்களில் ஒருவன் பதில்கள் அப்படிங்கிறதுல இது குறித்து வந்து பேசியிருக்காரு அப்படின்னு பாஜக இப்ப ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இப்ப மிக முக்கியமான ஒரு பார்வை என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய தலைமை எதுக்காக ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு எந்த ஒரு விஷயமும் சொல்லலை, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்றாங்க. ஆனா அதை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது ஃபேக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழால அவர் கலந்துக்கல, அயோத்திக்கு போல அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கேள்விப்படுறோம். அவர் கன்னியாகுமரியில இருந்தாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. என்னை கேட்டா அதிமுக அபிஷியலா ராமர் கோவில் திறப்பு விழால அதிமுகவுடைய தலைவர் வந்து போய் கலந்துருக்கணும். இன்விடேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, போய் வந்து கலந்துருக்கணும். அப்படி கலந்துக்க முடியல அப்படின்னா அதிமுக அதற்கு ஒரு வாழ்த்து செய்தியாவது வந்து கொடுத்துருக்கணும். திமுக ஹிந்துக்களுடைய பண்டிகைக்கே வாழ்த்து வந்து சொல்ல மாட்டாங்க. அப்ப அவங்க ராமர் கோவிலுக்கு அதை திறப்பதற்கு வாழ்த்து சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதிமுக இதற்கு வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா திமுகவுக்கு ஒரு கவுண்டர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இப்போ அதிமுகவும் வாழ்த்து வந்து சொல்லலை, திமுகவும் வாழ்த்து சொல்லலை. இதுதான் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்குறேன். இவ்வளவு காலமாக கொள்கையை பார்த்து அதிமுகவுடைய கொள்கை இது, திமுகவுடைய கொள்கை இது அப்படின்னு சொல்லிட்டு இதனை பார்த்து பொதுமக்கள் ஓட்டு போடலை. ரெண்டு பேருக்கும் இவங்க ஒரு 5 வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பாங்க, அதில் நிறைய டிராபேக் இருக்கும், அதனால இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இவங்க 5 வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து நிறைய கரப்ஷனு இது மாதிரியான சார்ஜஸ் இருக்கும், அதனால இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்படி மாற்றி மாற்றி ஆட்சி செய்த விதத்தை பார்த்து தான் பொதுமக்கள் இவ்வளவு காலம் ஓட்டு போட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய அந்த கொள்கை, பாஜகவுடைய வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, இது தமிழகத்தில் வளர வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ பொதுமக்கள் இதை வந்து இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காங்க, பரவாயில்ல வளர்ச்சியை பற்றி பேசுகிறாங்க, கொள்கையும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பொதுமக்கள் வந்து யோசிக்கிறாங்க. அப்போ இதுதான் திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்தாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். ஸோ இப்போ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 16ஆம் தேதி தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ திமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் வாக்குறுதி தயாரிக்கக்கூடிய பணியை தொடங்கியிருக்காங்க. கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுடைய பாராளுமன்ற தேர்தல் வாக்குறுதி தான் ஒரு ஹீரோ மாதிரி இருக்கும், ஒரு ஹீரோயின் மாதிரி, கதாநாயகி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இப்போ நெட்டிசன்கள் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகளே இன்னும் ஏகப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாம இருக்கு அப்படின்னு சில லிஸ்ட்டை டக்கு டக்குன்னு வந்து சொல்றாங்க. உதாரணத்துக்கு பெட்ரோல் டீசல் மீதான வரியை வந்து 5 ரூபா 4 ரூபா குறைப்போம் அப்படின்னு சொன்னீங்க, இன்னும் குறைக்கல. சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க, இன்னும் கொடுக்கல. பிறகு நீட் எக்ஸாமினேஷனை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க, இன்னும் பண்ணல. ஜல்லிக்கட்டு மாலையை வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க, இல்லை நடக்கல. பிறகு அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உரிமை தொகையாக 1000 வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. பிறகு யோசிச்சு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 கோடி பேரை வந்து நீக்கிட்டீங்க, 1 கோடி பேருக்கு தான் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக ஏகப்பட்ட விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க.
சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகளை இன்னும் இப்படி இருக்கு, அப்ப பாராளுமன்ற தேர்தல் வாக்குறுதியை இப்போ வந்து தயாரிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நெட்டிசன்கள் பாஜகவினர் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள், ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.